மழைக்காலம் வந்தா, காய்ச்சல் காலம் வந்தா ஓடி போய் நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறோம் இல்லையா? கோவிடுக்கு அப்புறம் எல்லாரும் கபசுர குடிநீர் குடிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜ் தினசரி நமக்கு வேணும். இன்றைக்கு இந்த கூட்டத்திலிருந்து எடுத்து செல்ல வேண்டிய செய்திகள், டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்னு எடுத்தோம்னா, நம் வீட்டில் தினசரி ஏதாவது ஒரு காலை பானமாக ஒண்ணு கரிசாலை குடிநீர். சளி இருமல் இருக்கா கரிசாலை கொடுங்க. இல்ல சார் சளி இருமல்லாம் இல்லை, எனக்கு எப்ப பார்த்தாலும் நெஞ்ச கரிச்சுக்கிட்டே இருக்கு, எது கழிச்சுக்கிட்டே இருக்கு, வாயுவா இருக்கு, வயிறு உப்புசமா இருக்கு, வெறும் இஞ்சி எலுமிச்சம்பழம் தேன் போதும். இஞ்சி சாறு ஒரு 5 ml, எலுமிச்சம்பழச்சாறு ஒரு 5 ml, கொஞ்சம் இனிப்புக்கு தேன், நல்லா வெந்நீர்ல கலந்து காலையில் குடிங்க இளஞ்சூட்டோட. எவ்வளவு உற்சாகம் கிடைக்கும்னு குடிச்சு பார்த்தா தான் தெரியும், பேசி பார்த்தா தெரியாது. கேட்கும் போது எல்லாம் தலையத்துல நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு அதுக்காக மெனக்கெடலைன்னு வைங்க, நடக்காது. என்னுடைய ரொம்ப பாசத்துக்குரிய ஒரு எழுத்தாளர் வண்ணதாசன் அடிக்கடி ஒரு வார்த்தையை எழுதுவாங்க, மெனக்கெடல். திருநெல்வேலியில் அந்த வார்த்தை ரொம்ப அதிக புழக்கத்தில் உள்ள வார்த்தை. கொஞ்சமா மெனக்கெடுறா, கொஞ்சமாவது அது எப்படி நான் அந்த மெனக்கெடலை பிரிச்சு பிரிச்சு மேனி கெடல் அப்படின்னு இருந்திருக்குமா, எப்படி மெனக்கெடல்ங்கிற வந்திருக்கு. கரிசனம், அந்த அக்கறை, அந்த கரிசனம், அந்த மெனக்கெடல் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம வீட்டுல ஒரு சின்ன டப்பால நம்ம போய் வாங்குறோம், அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி டிவியில சொன்ன உடனே 3 ரோசஸ் டீயை வாங்கி வைக்கிறோம்ல 100 ரூபாய்க்கு. நாம ஏன் ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா பொடியை வாங்கி வைக்க கூடாது? ஏன் முசு முசுக்கை பொடியை வாங்கி வைக்க கூடாது?